வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து உச்சநீதிமன்றம் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து பெயில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியது பெரிய விவாத பொருளாயிடுச்சு. அதை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து உள்ளே என்ன நடந்தது அப்படின்னு இப்போ ரிட்டர்ன்லேயே வந்துருச்சு. அப்போ இடி, அதாவது ஒரு ஹார்ட் காப்பியை வாங்கிய இடி சாஃப்ட் காப்பியை கூட எங்களுக்கு தரலை அப்படின்னு ராஜு அவர்கள் சொல்ல போவ, அபிஷேக் சிங்வி ஏற்கனவே நீங்கள் சாஃப்ட் காப்பி இல்லை, நாங்கள் ஹார்ட் காப்பியை கொடுத்துட்டோம்னு சொல்ல போவ, இப்போ இடி பின்வாங்கிடுச்சு. ஒன்று. இன்னொன்று, 70 சட்டத்தின்படி இந்த PMLA ஆக்டுக்கு கீழே இது வராது. வராத போது எப்படி இடி வரை கைது செய்ய முடியும்? இந்த ரெண்டாவது வேல்யூபிள் பாயிண்ட். மூணாவது, மார்ச் 16ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆஜராகுங்க அப்படின்னு அனுப்பியிருக்கீங்க. அந்த கடிதத்தை காட்டுறாரு. இந்த 16ஆம் தேதி அனுப்பிய கடிதத்தில் நீங்கள் வந்து விசாரணைக்கு உங்களை கூப்பிட்டுருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு அடுத்த 5 நாளில் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்னது? Super point. இது வந்து உச்சநீதிமன்ற நீதியரசரே கேட்குறாங்க, 2 நீதியரசர் கேட்குறாங்க. என்னங்க 16ஆம் தேதி அவர் விசாரணைக்கு கூப்பிட்டுருக்கீங்க, 5 நாளில் அப்படி இந்தியாவில் என்ன மாற்றம் இருந்தது, 5 நாளில் நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டது வந்து, அதாவது தொடர்ந்து அடி அடின்னு அடிப்பாங்கல்ல, அதே மாதிரி செக்ஷன் 10 எல்லாத்தையும் போட்டு இதெல்லாம் எப்படி நீங்கள் கைது பண்ணீங்க? அதாவது ஏற்கனவே மணிஷ் சிசோடியாவுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு ஆதாரத்தை கொடுத்தீங்களோ அதிலிருந்து ஒரு இன்ச்சு கூட நீங்கள் மேலே போகல. அப்படிங்கும்போது மணிஷ் சிசோடியா கேஸ்லேயே இன்னும் முடியலையே, அப்புறம் இவரை எதுக்கு கைது பண்ணீங்கிறது ரொம்ப வேல்யூபிள் பாயிண்ட். பொதுவாக உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு நீங்கள் பார்க்கும்போது அவங்க பேசுகிற விதம்லாம் பார்க்கும்போதே இந்த போக்கு எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியும். இப்போ உச்சநீதிமன்றத்தில் எடுத்த உடனே அந்த SBI வழக்கு பொறுத்தவரைக்கும் கேட்டாங்கல்ல, என்னங்க இவ்வளோ பேர் இருக்கீங்க, இவ்வளோ இன்டர்நெட்லாம் இருக்குது, டிஜிட்டலுங்கிறீங்க, ஏன் வந்து லேட் பண்ணுறீங்க, உடனே எங்களுக்கு கொடுங்க, மத்தியானமே ஆஜராகணும். இப்படி தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளால் இன்றைக்கி பேசுகிறத நம்ம பார்க்கணும். இவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ திடீர்னு வந்து 7ஆம் தேதிங்கிறாங்க. இப்போ என்ன அடுத்து சொல்கிறாங்கன்னா, கெஜ்ரிவாலை 7ஆம் தேதி வெளியில் வருவதற்காக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, மேலத்தாளம்லாம் ரெடி ஆகிடுச்சு, அவங்க பெரிய லெவலில் அவரை கூப்பிட்டு வர போகிறாங்க. இப்போ என்ன பயம்னா, 7ஆம் தேதி அன்னைக்கு ஏன் இப்போ பிஜேபி இவ்வளோ பதறாங்கன்னா, டைமை மாற்றுங்க. ஏன்னா காலையில் 10 மணி, காலையில் 10 மணிக்கு ஒரு வேளை கெஜ்ரிவால் விடுதலை பண்ணிட்டாங்க, நீதி வென்றது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அன்னைக்கு தேர்தலில் அது பாதிக்கும். இவ்வளோ யோசிப்பாங்க. கண்டிப்பாக ஒரு 10 மணிக்கே காலையில் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி தேர்தலில் இது ஒரு இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வட இந்தியாவிலலாம் இன்றைக்கி வந்து இன்னும் உற்சாகமாக பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொன்னோம்ல, மக்களே யோசிப்பாங்கல்ல, நீங்கள் வந்து பிரச்சாரம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. ஆனால் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள் காலைல 10 மணிக்கு சமூக ஊடகங்களில் கெஜ்ரிவால் வெற்றி, நீதிக்கு கேட்டது, மோடி அப்படிங்கிற தனிப்பட்ட ஒரு மனிதர், மோடி அமித்ஷா 2 பேருடைய ஒரு தனிப்பட்ட விருப்பத்துக்காக என்னை வந்து உள்ளே வச்சாங்க, நான் இன்சுலின் பேஷண்ட்டு இந்த அளவுக்கு பண்ணாங்க, உச்சநீதிமன்றம் என் மேலே ஆதாரமே இல்லைன்னு சொல்லிடுச்சு, அதனால தானேங்க பெயில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறது நிற்குமா நிற்காதா? ஏற்கனவே சஞ்சய் சிங் எப்படி விட்டாங்க?
என்னை எப்படி விட்டுருக்காங்க? அப்போ ஆம் ஆத்மியுடைய மூளையாக செயல்பட்டேன் நேற்று அதை சொல்கிறார். நேற்று நீதிமன்றத்தில் ராஜு அவர்கள் சொல்கிறது என்னென்னா, இடியோட பாயிண்ட், ஆம் ஆத்மியுடைய மூளையாக செயல்பட்டார் கெஜ்ரிவால் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம அபிஷேக் சிங் சொல்கிறாரு, மூளையாக செயல்பட்டார், கிட்னியாக செயல்பட்டாரெல்லாம் சொல்லக்கூடாது. சட்டப்படி ரிட்டர்னில் என்ன இருக்குது? அவர் கன்வெய்னர், கன்வெய்னர் எப்படி பொறுப்பாக முடியும்? ஒன்று. இன்னொன்று, இது PML act பிரகாரமே 70 வராதே, செக்ஷன் 70 வராதே, எப்படி நீங்கள் பண்ணீங்க? கெஜ்ரிவால் இப்போ என்னென்னா, அந்த பணம் வந்து முறைகேடாக போயிடுச்சு அப்படிங்கிறீங்க, அதற்கு வந்து வலுவான ஆதாரத்தை உங்களால் காட்ட முடியல. அந்த பணத்துக்கு அந்த செக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கையெழுத்து போடல. இது சம்பந்தமாக கவிதா, நம்ம சந்திரசேகர ராவ் பொண்ணு உள்ளே இருக்காங்க, கவிதாவுடைய அசிஸ்டண்ட் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவரை இதுவரை ஒரு தடவை கூட கெஜ்ரிவால் சந்திச்சதில்லை, வாட்ஸ்அப் காலில் பேசுனதில்லை. அப்புறம் எப்படி கெஜ்ரிவால் இதில் குற்றம் சாட்டுவீங்க? ஒன்று. இன்னொன்று மிக மிக முக்கியமான பாயிண்ட், ஒரு 5 கேள்வியை இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்தில் அவர் கேட்குறாரு நம்ம கெஜ்ரிவாலோட வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி. ஒரு கட்சி ஒரு பணம் வந்து செலவு பண்ணுதுன்னா அந்த கட்சியை அக்யூஸ்டாக்க முடியுமா? ஒன்று. அந்த கட்சி அக்யூஸ்டா, அந்த கட்சி முழுக்க அந்த கட்சியே அக்யூஸ்டா, இல்லை வந்து அது கன்வெய்னர் அவர் மட்டும் அக்யூஸ்டா? இதில் வந்து முரண்பாடாக தெரியுது. கேட்டால் ஆம் ஆத்மி தப்பு பண்ணிடுச்சுங்கிறீங்க ஒரு தடவை, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் தப்பு பண்ணிட்டாருங்கிறீங்க. கெஜ்ரிவால் தப்பு பண்ணாரா, கட்சி தப்பு பண்ணிச்சான்? ஏன்னா கட்சியை முடக்குவதற்கான வேலை ஈடுபட்டு இருக்காங்கங்கிற வலுவான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நேற்று நடந்த அந்த கான்வர்சேஷனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறந்துட்டோம், சாஃப்ட் காப்பியை கொடுக்காம ஹார்ட் காப்பியை கொடுத்துருக்காங்க. எந்த ஹார்ட் காப்பி? ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க வந்து மணிஷ் சிசோடியா கைது பண்ணாங்க. அந்த கைது பண்ணதுக்கான ஆவணங்கள்லாம் கொடுத்தாங்க. அப்போ இங்கேருந்து ஆம் ஆத்மியிலேருந்து இங்கேருந்து வழக்கறிஞர் பிரிவு இடிக்கு சொல்கிறாங்க, பாருங்கள் இந்தந்த டேட்டில் எங்களுக்கு இந்தந்த பணம் யார் யார் கொடுத்துருக்காங்க, இவங்க இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஹார்ட் காப்பியை கொடுத்துருக்காங்க. ஆனால் இடி என்ன சொல்லுது, சாஃப்ட் காப்பியே கொடுக்கலன்னுது. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, கேட்குறாரு, என்னங்க ஹார்ட் காப்பியை நாங்கள் கொடுத்துருக்கோன்னொன்னே வாங்கிட்டேன்னு சொல்ல, வாங்கலைன்னு சொல்ல, அப்படியே அமைதியாக இருந்துடுறது. எப்பயுமே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்களேன், எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பீங்க? அந்த மாதிரி தான் இடி இன்னைக்கு இருக்குது. ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், பதிலே சொல்லாமல் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம் அது? இப்போ நேற்று வந்து ஒருத்தர் இவ்வளோ நாள் உள்ளே வைக்கிறீங்க, இன்னும் உள்ளே வைக்கணுங்கிறீங்க, இப்போ உங்கள் நோக்கம் என்ன? இன்றைக்கி இடி உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, 7ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் உங்கள் தரப்பு வாதத்தை வைங்க. இப்போ என்ன 7ஆம் தேதி என்ன சொல்லுவாங்க இடி? ஐயா இல்லை நாங்கள் ஆதாரத்தை, ஏன்னா ஆதாரம் இல்லை, இல்லாத ஆதாரத்தை எப்படி திரட்ட முடியும்? ஒன்று. இன்னொன்று, அதில் அபிஷேக் சிங் இன்னொரு கேள்வி கேட்குறார், சப்போஸ் கெஜ்ரிவால் வந்து தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா இங்கே அவரை விசாரிக்கக்கூடிய அதிகாரி ஆமாம் அவர் குற்றம் செஞ்சிருக்கிறாரு, அதற்கான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குன்னு ரிட்டர்னில் கொடுங்கன்னு கேட்குறாரு.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ராகுல் காந்தி வேற சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தவறு செய்த முறைகேடு செய்த அதிகாரிகளுக்கு இதுவரை இந்தியாவில் கொடுக்காத ஒரு தண்டனையெல்லாம் நாங்கள் கொடுப்போம், உச்சபட்ச தண்டனை கொடுப்போம்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்தில் அரசியல்வாதிகளே தாங்க மாட்டாங்க. அதிகாரிகள் எவ்வளோ நாள் தாங்குவாங்க? சொகுசாக இருந்துட்டாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு. இன்றைக்கி ரிட்டர்னில் கொடுக்க இடி பயப்படுது. இடியில் யாராவது ஒருத்தர் ரிட்டர்னில் கொடுங்க அப்படிங்கிறார் ஒன்று. இன்னொன்று, இடியின் சட்டத்தின் பிரகாரம் ஒருவர் மேலே வழக்கு போட்டிங்கன்னா அந்த அவர் யார், இப்போ போலீஸ்னால் வந்து போலீஸ் நிரூபிக்கணும் யார் கொலை பண்ணான்னு. இங்கே இடியில் அப்படி இல்லை, அந்த பாதிக்கப்பட்டவர் தான் நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணும். ஆனால் இன்னொரு சங்கடம் இருக்குது, இடி அதிகாரி ஒருவேளை முறைத்தவராக கேஸ் போட்டாருன்னா அவர் மேலே 2 தடவை ஜெயிலுக்கு போகணும் இடி அதிகாரிகள். அப்போ இடி அதிகாரிகளுக்குள்ளேயே ஒரு பதட்டம். நம்ம என்ன கேட்குறோன்னா, பார்த்துட்டு இருக்க மக்கள், நீங்கள் எந்த கட்சியாக வேணா இருங்க, நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த விவாதத்தில் சாஃப்ட் காப்பியை கொடுக்கல அப்படின்னு இன்னைக்கு ராஜு அவர்கள் சொன்னது இன்னைக்கு உடப்பட்டிருக்கா இல்லையா? ஏன் அந்த பொய்யை சொன்னீங்க? சரி, மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மறந்துட்டீங்க ஏதோ காரணம். நம்ம என்ன கேட்குறோம்னா, 16ஆம் தேதி நீங்கள் வாங்க, உங்களை விசாரிக்கணும், அதை லெட்டரில் காட்டுறாரு. விசாரிக்கணும்னு சொல்கிறவரை எப்படி 21ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணுவீங்க? விசாரிக்கவே இல்லையே, எப்படி என்ன அரெஸ்ட் பண்ண முடியும்? இது வந்து மிகப்பெரிய வேல்யூபிள் பாயிண்ட்டு. நேற்று உச்சநீதிமன்றத்தில் இதுதான் பேசினது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் நம்ம என்ன நடந்ததுங்கிறத சொல்லிட்டோம் விரிவாக. உச்சநீதிமன்றத்தில் நேற்று இவங்க மொக்க வாங்கிட்டாங்களா அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இவருக்கு என்ன பேசுறதுனே தெரியல ராஜுக்கு. இப்போ நீங்கள் சொல்லிட்டாங்கல்ல, போரில் நீங்கள் வெளில போயிட்டு மறுபடியும் 7ஆம் தேதி வாங்க. 7ஆம் தேதி வந்து என்ன பண்ண போறீங்க? 7ஆம் தேதி ஒன்றுமே பண்ண முடியாது. 7ஆம் தேதி வந்து என்ன சொல்லணும்? இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா மேட்ரு இல்லை. இப்போ எலெக்ஷன் டைமில் இவங்க சொல்லி யாரும் வரமாட்டாங்க. நிறைய பேரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். ஏன்னா இவங்க நிறைய பேரை வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்களா, அதில் ஒரு இன்னொன்று சொல்கிறாங்க. அதில் இந்த யார் வந்து அக்யூஸ்ட், அந்த இவரை குற்றம் சாட்டினாரோ அவருடைய பையனுக்கு இதில் தெலுங்கு தேசத்தில் சீட்டு கொடுத்துருக்காங்க ஆந்திராவில். இப்படி பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 7ஆம் தேதி எல்லாராலும் உற்று கவனிக்கப்படுகிறது. 7ஆம் தேதி அதற்கான ஏற்பாடுகளை ஏற்கனவே ஆம் ஆத்மி ரொம்ப தெளிவாகவும் சிறப்பாகவும் பக்காவாக பண்ணுறாங்க. 7ஆம் தேதி வரும்போது அன்னைக்கு ஈடி வைக்கக்கூடிய முக்கியமான டிமாண்ட் ப்ரேயர் என்னவாக இருக்கும்னா, சரிங்க இடைக்கால இது கொடுங்க, அவருக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணுறோம், மற்றபடி அவர் எதுவும் பேசக்கூடாதுங்கிற பெரிய வாதத்தை வைப்பாங்க. அது நீதிமன்றம் எப்படி எடுத்துக்க போகுது தெரில. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் ஒரு மனிதனுடைய உரிமையெல்லாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு இப்போ என்ன சிக்கல்னா, மோடி அவர்கள் ஏற்கனவே ராகுலை பற்றி நிறைய பேசி அவங்க நிறைய என்னென்னமோ பண்ணிட்டார். இப்போ கெஜ்ரிவால் தரப்பு நேற்று உச்சநீதிமன்றத்தில் வந்து ஏன்னா எப்பயும் சொல்லுவார்ல மோடி, உச்சநீதிமன்றத்தில் நீதி வென்றது. என்னப்பா வென்றது? ஆமாங்க, இவிஎம் மிஷின் வந்து நான் ஓட்டு அந்த மிஷின் தான் வேணும்னு மோடி கேட்குறாரு. வாக்கு சீட்டு முறை வந்தால் கடத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஐயா மோடி அவர்கள் சொல்கிறார். என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் ஒரு பாரத பிரதமர், 10 வருஷம் ஆட்சியில் இருக்கார். ஓட்டிங் மிஷின் இருந்தால் ஏமாற்ற முடியாதான், அதே வாக்கு சீட்டு முறை இருந்தால் தூக்கிட்டு போயிடுவாங்களா? எப்படிங்க தூக்கிட்டு போவாங்க? நீங்கள் தானே 10 வருஷம் இருந்தீங்க, நீங்கள் தானே ஏங்க சீனா அமெரிக்கா எது நம்ம பாகிஸ்தானோட சீனா அமெரிக்காவே நீங்கள் மிரள வைக்கிறீங்க, உலக நாடெல்லாம் உங்களை பார்த்து பயப்படுது, நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இங்கே லோக்கலில் வந்து ஒரு எலெக்ஷனை நடத்த முடியாதா? நம்ம என்ன கேட்குறோன்னா, ஆகுன்னா வந்து 90 லட்சம் மக்கள், 90 கோடி மக்கள் ஓட்டு போடுறாங்க, 90 கோடி மக்கள் ஓட்டு போடுறாங்க. இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு. இவ்வளோ பேரை வந்து மெயின்டைன் பண்ணுறது தேர்தல் ஆணையத்துக்கு வந்து சவாலான விஷயங்கிறீங்க. நம்ம என்ன கேட்குறோம், தாழ்மையாகவே கேட்குறோம், சாதாரண ஒரு குடிமகனா சவாலான விஷயம் எதுதான் சவாலான விஷயம் இல்லை? அன்றாடம் வந்து 10 ரூபா கூட சம்பாதிக்காமல் இருக்கிறவனுக்கு அது சவாலான விஷயம்தான். ஒரு நாளைக்கு வந்து மோடி போடுற சட்டை 3 லட்ச ரூபா இருக்கிறது அவர் சவாலா இல்லை ஏழை மக்களுடைய சவாலா? நமக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அடிக்கடி சவால் சவால்னா சும்மா வாங்க வேலை பார்க்குறீங்க. இன்னொன்று வந்து மோடி மற்ற எல்லா அரசியல்வாதியும் நாங்கள் அதை கட்டணும் இதை கட்டணும்னா என்னமோ உங்கள் வீட்டு பணத்தை வச்சு கட்டின மாதிரி இருக்குது, எங்கள் வீட்டு பணத்தை வச்சு கட்டிட்டு நான் அதை பண்ணேன் இதை பண்ண எல்லா கட்சியும் சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களை பார்த்தா என்ன நினச்சிட்டு பேசுறீங்க நீங்கள்லாம்? அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதெல்லாம் தேவையில்லாமல் இதுக்கு போய் பூட்டானுக்கு போய் 2000 கோடி கொடுத்துட்ருக்கீங்க. இங்கே இருக்கவும் சோறு இல்லாமல் இருக்கும், அங்கே போய் 2000 கோடி, அதுவும் நீங்கள் பதவியில் இல்லாத போய் கொடுக்குறீங்க. எப்படி இதை கொடுத்தீங்க? அப்புறம் அந்த இது எல்லா செக்ரட்டரியும் கூப்பிட்டு எப்படி மீட்டிங் போடுறீங்க? 100 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணலான்னு மீட்டிங் போடுறீங்க. முதல்ல நீங்கள் நம்ம வருவீங்களா இல்லையானே தெரியலையே, வரமாட்டீங்க, அது வேறு விஷயம். எப்படி நீங்கள் 100 நாளுக்கு மீட்டிங் போடுறீங்க? எல்லாம் இப்போ உடஞ்சி போய் இனிமேல் நீங்கள் மீட்டிங் கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கெஜ்ரிவால் 7ஆம் தேதி வந்து காலைல 10 மணிக்கு அவர் ரிலீஸ் ஆகிட்டாருன்னு சொன்னாலே கண்டிப்பாக 7ஆம் தேதி ஓரளவுக்கு இங்கே 10, 10, 20 தொகுதியில் ஜெயிக்கிற மாதிரி இருந்துக்கும்ல, அந்த தொகுதி அவுட் ஆக போகுது. இவங்களுக்கு அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், இங்கே கர்நாடகத்தில் அவர் பிடிக்க தனிப்படை போகுதுன்னாங்களே ஜெர்மனி, இன்றைக்கி அவர் 14 தொகுதி அவுட்டா? இவங்க ஒரு கணக்கு போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு. பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு. நீங்கள் தானே ஓட்டு கேட்டீங்க, அவருக்கு தான் அந்த மேட்ரு போக போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அடி. இப்போ இது சிக்கமங்களா தொகுதி, நம்ம இவர் எடியூரப்பா பையன் நிற்கிற தொகுதி, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நியூஸ் தேரவே தேராதுங்க, 3வது இடம் தான். இங்கே அண்ணாமலை பண்ண கதி தான், 3வது இடம் தாங்க அவங்களுக்கு அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா ராஜ்குமார் அவங்க புனித் ராஜ்குமார் அவங்க மனைவி நிற்கிறாங்க, அவங்க இறங்கி நல்லா செலவு பண்ணுறாங்க. காங்கிரஸ் கேண்டிடேட்டு எடியூரப்பாவுக்கு பெரிய டஃப் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், மாண்டியாட்டி இதில் வந்து இவர் அவுட்டு, யார் நம்ம குமாரசாமி, அங்கே வந்து அந்த சுமலதா வேலையை பார்க்கல, அது ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டுருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கண்டிப்பாக 7ஆம் தேதி பெரிய மாற்றம் வரும்னு ஆம் ஆத்மி நினைக்குது. இதை வச்செல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக மாற்றம். நமக்கு ஒரே ஒரு கேள்வி தான், புலனாய்வு அமைப்பு ஒருவர் மேலே தவறு இருந்தால் கைது பண்ணுங்க, தப்பே இல்லை. ஆனால் கைது பண்ணும்போது நீங்கள் வந்து பிஜேபியை விட்டுட்டு மற்றவங்களாம் கைது பண்ணுறீங்க, சரி அதுவும் ஏதோ அரசியல், வேறு என்ன பண்ண முடியும், அப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க, ரைட். ஒருத்தர் மேலே சார்ஜ் ஷீட் போடுறீங்க, அவர் பிஜேபியில் சேர்ந்தவொடனே நிற்குது அப்படின்னா, இப்போ சுனிதா அஜித் பவாரோட மனைவி 20,000 கோடி கூட்டுறவு சங்கத்தில் முறைகேடு. இந்த கூட்டுறவு சங்கங்கிறது யார் கொடுத்த பணம்? ஏழைகளோட பணம். 20,000 கோடி ஒருத்தர் முறைகேடு பண்ணிட்டாங்க, நீங்கள் தான் கேஸ் போட்டீங்க, வேறு யாரும் போடல, நீங்கள் தான் சிபிஐ போட்டீங்க. மறுபடியும் அதை எப்படி வாபஸ் வாங்குனீங்க? என்ன ஒரு அக்ரிமெண்ட்டில் வாபஸ் வாங்குறீங்க? இவங்களுக்கு மட்டும் வாங்காமல் அஜித் பவாருக்கும் வாபஸ் வாங்குறீங்க. இப்படி தொடர்ந்து எல்லாம் பண்ணும்போது அசோக் சவானுக்கு வாபஸ் வாங்குறீங்க. அப்போ மக்கள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க உங்களை பற்றி? மறுபடியும் சொல்கிறோம், இவங்க தேவையில்லாமல் பண்ணி கெஜ்ரிவால் உள்ள வைக்கலாம்னு நினச்சாங்க. 7ஆம் தேதி கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இந்திய நாடு மட்டுமல்ல எல்லாரும் நோக்குறாங்க. இது ஒரு பெரிய, இன்னும் ஏற்கனவே இறக்கத்தில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இப்போ மிகப்பெரிய இறக்கமாக இருக்கும். இவர் அடிக்கடி வந்து காங்கிரஸை பார்த்து சொன்னார்ல போன நாடாளுமன்றத்தில், அதாவது அடுத்து வந்து பார்வையாளர் மாடத்தில் தான் வந்து எதிர்கட்சி இருக்கணும்ட்டு. போகிற போக்கு பார்த்தா பிஜேபி தான் அப்படி இருக்கணும். போகிற போக்கு இல்லை, பிஜேபி அப்படி தான் இருக்கும் பொழுது வரக்கூடிய அடி பெரிய அடியாக இருக்கும் பொழுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.